உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்ச்சியாக ஒவ்வொருவருமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் எல்லாமே நெருங்கி கொண்டிருக்கிறது. முடிஞ்சவரை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற அத்தனை தொகுதிகளிலும், அவருடைய கட்சி கேட்கின்ற அத்தனை தொகுதிகளிலும் அவருக்கு வந்து வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அன்பாக பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். அண்மையில தொடர்ச்சியாக யாழ்ப்பாண பகுதிகள் அல்லது எங்களுடைய வட பகுதிகள், எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் இந்த கொடிகாமத்தில் இடம்பெற்ற பிரச்சனைகளாக இருக்கலாம், அதாவது கொடிகாம சந்தையில் இடம்பெற்ற அடாவடித்தனம் அது அவா இருக்கலாம், அல்லது வந்து அண்மையில் கொடிகாமத்தில் இறந்த ஒரு காதலர்கள் இறப்பாக இருக்கலாம். எங்கே பார்த்தாலுமே உடனடியாக சொல்லப்படுகின்ற பெயர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பெயர். இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வந்து கடந்து வந்திருக்கிறார். கடந்த 6 மாசங்கள் அல்லது 8 மாசங்கள் என்று வச்சுக்கொள்ளலாம், 8 மாசங்களாக இந்த நிலைக்கு வருவதற்கு போராடி இருக்கிறார். எங்கேயாவது எந்த ஒரு பிரச்சனை என்றால் மற்ற எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் கூப்பிடாமல் உடனடியாகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற அந்த பெயரை எடுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு நாளும் வந்து அவ்வளவு ஒரு போராட்டத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போராடி இருப்பார். இதில் இத்தனை அவருடைய வலிகள் அத்தனையும் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்கள்ல பல வீடியோக்களில் நான் பயந்துருக்கேன். அவ்வளவு வலிகள், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு சுமைகள், இன்றும் அத்தனை வலிகளையும் சுமந்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றார். மக்களினுடைய ஒரு தேவை அல்லது மக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பு, அதனை வந்து தன்னுடைய இந்த அரசியல் பயணத்தில் முடிஞ்ச வரை அடுத்த சந்ததியினருக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போராடி கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் நான் வடிவா நெஞ்ச நிமித்தி சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அண்மை காலங்களாக எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் உடனடியாக தேடப்படுகின்ற பெயர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயராக இருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற அந்த காதலர்கள் அவர்களுடைய மரணத்தில் கூட அந்த குறிப்பிட்ட சகோதரன் அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் அந்த சந்தேகத்தின் பின்னணியில் என்ன இருக்கிறது அப்படின்றதை கண்டுபிடிக்கணும், அல்லது அது சம்பந்தமான ஆதாரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் உடனடியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு நாங்கள் தருகிறோம், அவர் வந்து இதற்கு தீர்வு பெற்று தருவார் அப்படின்னு சொல்லி குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற ஒரு தனி மனிதனை மட்டுமே நம்பி நிற்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கிறது.
குறிப்பிட்ட குடும்ப உறுப்பினர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா வாக்களிச்சார்களா இல்லையா, அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்தார்களா இல்லையா அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார் என்பதில் வந்து வடபகுதியில் இருக்கின்ற மக்களிடம் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் இன்னமும் ஒரு சிலர் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் சொல்லுகின்ற ஒரு மடமைத்தனமான பதில்கள் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பேச்சுக்களை அல்ல அவருக்கு கிடைக்கின்ற நன்மதிப்புகளை பெயர்களை வந்து கெடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னமும் ஒரு சிலர் இந்த சமூக ஊடகங்களில் அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் நெடுக சொல்கிற விஷயம்தான், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காகவோ தன்னுடைய பிள்ளைக்காகவோ தன்னுடைய சகோதரர்களுக்காகவோ அல்லது வந்து எந்தவித தனிப்பட்ட சுயலாப சுய காரணங்களுக்காக அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கவில்லை. அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களுமே அடுத்த சந்ததியினர், தமிழ் சந்ததியினர் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அண்மை காலங்களில் கூட ஒரு சமூக வலையொலி ஒன்றில் நான் வந்து காணக்கூடியதா இருந்த ஒரு சகோதரன் ஒருவர் வந்து திருகோணமலை பகுதி, கடற்கரை பகுதிக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே போகின்ற பொழுது அங்கே வந்து குறிப்பிட்ட சகோதரனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வலையொலி சகோதரனை வந்து நீங்கள் தமிழில் பேசக்கூடாது, சிங்கள மொழியில தான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டுமில்லாமல் அவருடைய அடையாள அட்டைகள் பரிசோதித்தது மட்டுமில்லாமல் அவருடைய வாகன நம்பர் எடுத்தது மட்டுமில்லாமல் எல்லா விஷயங்களுமே வந்து தொடர்ச்சியாக அவருக்கு வந்து தொந்தரவு பண்ணிய விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து காணக்கூடியதாக இருக்குது. இந்த வகையில இப்படி ஒரு விஷயம் வந்து அடுத்த சந்ததியினருக்கு வரக்கூடாது என்பதற்காக, அடுத்த சந்ததியினர் நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இதுவரையும் போராடி கொண்டிருக்கிறாரு. இது எல்லாருக்குமே தெரியும். யாராவது மலுப்பு கருத்தல் சொன்னால் அதுக்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் அண்மையில இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி எங்கெங்கெல்லாம் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி போடுகிறதோ அங்கே இருக்கின்ற வேட்பாளர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய கருத்தை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்டுதான் பயணிக்கிறார்கள். சமூக ஊடகங்களில் வந்து ஒரு சகோதரன் எல்லா வேட்பாளர்களிடமும் சென்று நேரடியாக அவர்களிடம் வந்து அந்த பேட்டிகள் அல்லது வந்து நேர்காணல் எடுத்து போடுகின்ற பொழுது எல்லா வேட்பாளர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய அந்த விஷயம் என்னவோ, ஊழல் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான லைஃப், அது மட்டுமில்லாமல் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, தமிழ் மக்களுடைய பிரதேசங்களை வந்து அபிவிருத்தி செய்வது, இப்படியான விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவரோடு சேர்ந்து பயணிக்க போகின்ற அத்தனை உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கொள்கையை வந்து பேசிக்கொள்ளக்கூடியதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த அளவு டாக்டர் அர்ச்சுனாவுடைய கொள்கையை வந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இன்று கொடிகாம பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து கொடிகாமம் பிரதேச சபை நினைக்கிறேன், அவங்க இருக்கின்ற செயலாளர், அதை மட்டும் இல்லாமல் அந்த கொடிகாம பிரதேசத்திற்கு அந்த சந்தையினுடைய சந்தை பொறுப்பாக இருப்பவர்கள் வந்து அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் அவர்களிடம் முட்டுக்கட்டைத்தனமால அல்லது வந்து அவர்களுடைய வளர்ச்சியில் தடுக்கின்ற விதமாக நடக்கின்ற விஷயங்களை வந்து சமூக ஊடகங்களை காணக்கூடியது. அதில் குறிப்பிட்ட ஒரு மரம் ஒன்றை வந்து வெட்டியது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சந்தையில் வந்து குறிப்பிட்ட சந்தை வியாபாரிகள் காலை 6 மணிக்கு வந்திருக்கின்ற பொழுது அந்த நேரம் தான் வந்து மரத்தை வெட்டுவது, துப்புரவு செய்வது, அல்லது வந்து அந்த நேரம் விளக்குமாரோட நிற்பது அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட அந்த சந்தையில் இருக்கின்ற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து பகிர்ந்திருந்தார்கள். சமூக ஊடக வலியொலி சகோதரர்களும் அதை வந்து எடுத்து பகிர்ந்திருந்தார்கள். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா குறிப்பிட்ட அந்த நிகழ்விலும் வந்து உடனடியாக சொல்லப்பட்ட பெயர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வர வேண்டும், அவர் மட்டும்தான் இதை வந்து தட்டி கேட்பார், வேறு யாருமே வந்து இதை வந்து தட்டி கேட்க மாட்டார்கள். உடனடியாக அவர் இந்த இடத்துக்கு விரைஞ்சு வந்து எங்களுடைய இந்த பிரச்சனைகளுக்கு அந்த பிரதேச சபையிலே வந்து கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர் வைத்தியராக இருக்கின்றவருக்கு நிச்சயமாக எங்களுடைய பிரச்சனைகள் புரியும். இதில் வந்து அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து நேரடியாக தட்டி கேட்கக்கூடிய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் அப்படின்றதை வந்து அந்த மக்கள், கொடிகாம மக்கள் வந்து புரிந்து கொண்டு அந்த ஊடகங்களிடம் வந்து சொன்னது, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் இந்த கருத்தை முன்வையுங்கள், அவரிடம் வந்து கொண்டு போய் சேருங்கள் அப்படி சொன்ன பொழுது ஒரே ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும் அப்படின்ற வகையில். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து இப்போ வந்து சரியான ஒரு வகையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கான பாதை சரியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழைகளுக்கான அரசியல் அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த வார்த்தை பிரயோகம், ஏழைகளுக்கான அரசியல், அவர் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது, அல்லது மக்களிடம் வந்து அந்த ஏழைகளுக்கான அரசியல் அவருடைய பயணம் சரியான வகையில் பயணிக்கிறது. காலங்கள் வந்து என்னைக்குமே வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த சாவகச்சேரி பிரச்சனையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரியில பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருந்தார். ஆனால் அது வரைக்கும் அது அந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், சாட்சிகளாக யாரும் வரவில்லை. டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிடுபவர்கள் நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற ஆதாரங்களோடு பயணியுங்கள். நிச்சயமாக உங்களிடம் இருக்கின்ற ஆதாரங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவற்றையெல்லாம் எங்கெங்கே என்ன மாதிரி பேச முடியுமோ அவற்றை பேச வேண்டிய இடங்களில் பேசி உங்களுக்குரிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்று தருவாங்க, பெற்று தருவார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அவரோடு துணை நிற்பது மட்டும் இல்லாமல் அவருக்கான அரசியல் பயணத்தில் வந்து அவரோடு பின்னுக்கு நின்று உந்து சக்தியாக இருந்தீங்கன்னு சொன்னால் அவர் வடிவாக உங்களுடைய அத்தனை தேவைகளை, உங்களுடைய தமிழ் மக்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் தேவையோ அவற்றை பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதன்மையான பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். நான் அவருக்கு துதி பாடணும் அப்படின்றதுக்காக சொல்லவில்லை. சமூகத்தில் நடக்கின்ற விஷயங்களை நீங்க பார்க்கின்ற பொழுது சமூகத்தில் என்னென்ன பிரச்சனை நடக்கிறது, எப்படி எப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து நடக்கிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இப்ப பொதுமக்களால் வந்து சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு பெயர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அவருடைய பேரை மட்டுமே எல்லாருமே சொல்வார்கள். அங்கிருக்கின்ற எங்களுடைய வடபகுதியில் இருக்கிற தமிழ் மக்கள் அல்லது வந்து தமிழ் பேசுகின்ற மக்கள், அதே மாதிரி மட்டக்களப்பு மக்கள், இப்போ வந்து ஒரு சில பிரதேச சபை மக்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சியில. அவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சனாவுக்கு பின்னால் நிற்கின்ற எல்லாருமே வந்து அவரோட சரியான வகையில பயணிங்க. என்ன காரணம் என்று சொன்னா, நீங்க அவருக்கு பின்னால் சரியான வகையில நேர்மையாக இதய சுத்தியோட எந்த விதமான துரோகமும் செய்ய பயணிச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.